om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உனக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பதற்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இத்தனை நாளா மற்றவங்களுக்காக வாழ்ந்தனே, மற்றவங்களுக்காக யோசிச்சனே, மற்றவர்களுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சனே, இப்போதாவது உனக்கான வாழ்க்கைய உனக்கு பிடிச்சது போல வாழ ஆரம்பி. ஏன்னா எந்த அளவுக்கு மனிதர்கள் உன்னை தூக்கி வச்சு கொண்டாடினாங்களோ அதே அளவுக்கு உன்னை கீழே தூக்கி போட்டு காலில் மிதிக்கவும் கூட தயங்க மாட்டாங்கன்ற வாழ்க்கையின் உண்மையை நீ புரிஞ்சுக்கத்தான் வேணும் என் செல்வமே. இந்த உலகம் எவ்வளவு வேகமாக ஒரு மனிதனை பாராட்டுதோ, எவ்வளவு வேகமாக ஒரு மனிதனுக்கு பேரையும் புகழையும் பெருமையும் சேர்க்குதோ, அதே அளவுக்கு ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அவனை தூக்கி போட்டு இகழ்ந்து பேசவும் திட்டவும் குறை சொல்லவும் சற்றும் தயங்க மாட்டார்கள். அன்பை எந்த அளவுக்கு அள்ளி கொடுக்குறாங்களோ அதே அளவுக்கு கோபத்தையும் ஆவேசத்தையும் கூட உன் மீது காட்டக்கூடிய மனிதர்களாகத்தான், உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக, நிதானமற்றவர்களாக தான் இந்த கலியுகத்து பிள்ளைகள் இருக்காங்கன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. அதனால தான் உனக்கு தேவையான எதையும் நீ யாரிடமும் தேடி போகக்கூடாது. எதுவாக இருந்தாலும் உனக்கு தேவையானதை நானே கொடுக்குறேன்னு சொல்லி அதை கொடுக்கும் விதத்தில் இப்போது உன் வீடு தேடி வரப்போகிறேன். உனக்கு என்ன தேவைன்னு ஒரு தீர்க்கமாக முடிவெடு. முதல்ல பல சமயங்களில் ஒரு விஷயத்துக்கு நீ ஆசைப்படுற, அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அது வேணான்னு இன்னொன்று தேர்ந்தெடுக்கிற, அப்புறம் இதுவும் வேணான்னு இன்னொன்றுக்கு ஆசைப்படுற. இப்படி உன் ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் தேவைகளும் மாறிக்கிட்டே இருந்ததுன்னா வாழ்க்கையில் நிரந்தரமாக எதுவும் உனக்கு அமையாமலே போயிடும். எப்போவுமே உனக்கு என்ன தேவைங்கிறதுல தீர்க்கமாக இரு. காசா, பணமா, செல்வாக்கா, வசதியா, குழந்தையா, குடும்பமாங்கிறதுல நீதான் ஒரு சரியான முடிவை எடுக்கணும் என் செல்வமே. எதெல்லாம் உனக்கு கொடுத்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியும். அது அத்தனையும் உனக்கு கொடுப்பதற்கான கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்குன்றதை நான் மறக்கலை. இப்போதைக்கு கடன் பிரச்சனையும் பண கஷ்டமும் உன்னை வாட்டி வதைக்கிறதால சரியாக சாப்பிட முடியாமல், நிம்மதியாக தூங்க முடியாமல், யாருக்கிட்டையும் மனசு விட்டு சிரித்து பேச முடியாமல் எப்போதுமே அதை பற்றியே சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கியா? இந்த நிலையை மாற்றி அமைப்பதற்காக தான் உனக்கு தேவையானதையெல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தவும் நிம்மதியாக வாழ வைக்கவும் நான் வந்தேனேன் செல்வமே. நீயாக ஒருபோதும் யாரையும் ஏமாத்தலை. ஆனால் இப்போ உன்னை ஏமாற்றி நல்லா வாழ்கிறவங்கள நீ ஜெயிக்காமல் விட்டுடக்கூடாது. உன்னை ஏமாத்திட்டு நிம்மதியாக வாழ்ந்துடலாம் நினைக்கிறவங்கள நானும் விட்டுட மாட்டேன் என் செல்வமே.
நீ எப்போவுமே வாழ்க்கையில் கிடைக்காத விஷயங்களையே நினச்சி ஏங்கிட்டு இருக்க. அதுக்கு பதிலாக உன் வாழ்க்கையில் கிடைச்சதையும் உனக்கு அமைஞ்சதையும் உனக்கு பிடிச்சது போல் மாற்றிக்கிறதுக்கு யோசிச்சிருக்கியா? இருப்பதை உனக்கு பிடித்தது போல ஏற்றாற் போல மாற்றிக்கிட்டு வாழ்வது தான் சிறந்த வாழ்க்கையாக இருக்குமே தவிர, இல்லாததையும் கிடைக்காததையும் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே வாழ்நாளை வீணாக்கக்கூடாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு விஷயத்தையும் வெவ்வேறு கண்ணோட்டத்தோட பார்ப்பாங்க. ஒருத்தருக்கு சரின்னு படுறது இன்னொருத்தருக்கு தப்புன்னு தோணலாம். உனக்கு தப்புன்னு நீ யோசிக்கிற விஷயத்த இன்னொருத்தர் சரின்னு சொல்லி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இப்படி அடுத்தவரின் பார்வையும் உன் பார்வையும் எப்போதுமே ஒரே மாதிரி இருக்காதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் பார்வையில் உனக்கு எது சரின்னு படுதோ அதை நீ செஞ்சுட்டு போ. எப்போவுமே உன் பார்வையிலும் உன் வாழ்க்கைக்கான வாழ்க்கையை வாழ வேண்டிய விதிகளிலும் நீ தெளிவாக இருக்கணும் என் செல்வமே. எது எப்படி நடந்தாலும் நீ தெளிவாக உன் மனசில் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கும்போது அதை நிச்சயமாக வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுப்பேன். சில விஷயங்களை முடிக்க முடியாமல் தாமதமாகுது, தள்ளி தள்ளி போகுதேன்னு நினச்சி கவலைப்படாத. ஒரு விஷயத்தை முடிப்பதற்காக நீ எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறியோ, அதில் தயங்காமல் தொடர்ந்து அதை செய்கிறியோ, அந்த விடாமுயற்சி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை நிச்சயமாக கொடுத்தே தீரும். நீ எதையுமே செய்யாமல் இருக்கிறத விட, ஒன்றுமே செய்யாமல் கவலைப்பட்டுக்கிட்டே வாழ்க்கையை வீணாக்குவதை விட, தினமும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக முயற்சியை நாள்தோறும் செய்யும்போது அது ஏதோ ஒரு விதத்தில் உனக்கு கை கொடுக்கும். சும்மாவே உக்காந்து சோர்ந்து போய் வாழ்க்கையில் தோற்று போகிறத விட எதையாவது செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கணும் முயற்சி செய்யும்போது ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் உனக்கு நான் வெற்றியை கண்களில் காட்டுவேன். நீயும் அதை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கையில் அடுத்தடுத்து முன்னேறி மேலே வந்துடணும் என் செல்வமே. நீ என்ன செயல் செய்கிறாய் என்பதில் முதல்ல தெளிவாக இருந்தாதான் நான் உனக்கு அதில் உதவி செய்ய முடியும். முதல்ல உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்யணுங்கிறதுல உனக்கே தெளிவில்லாமல் இருந்ததுன்னா என்னால் எப்படி உனக்கு உதவி செய்ய முடியும்? உனக்குன்னு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை குறிக்கோளாக வச்சுக்கோ. அந்த குறிக்கோளை அடைவதற்கு என்னென்ன செய்யணுங்கிறதையும் நல்லா திட்டம் போட்டு வரிசையாக அதன்படியான செயல்களை செய்யி. நீ செய்கிறது சின்ன முயற்சியாக இருக்கலாம், ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சியை அதிகப்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி உன் கைகளில் கிடைக்கும்படி என்னால் செய்ய முடியும் என் செல்வமே. இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு உயிர்களிலிருந்தும் ஒவ்வொரு ஜீவராசிகளிடமிருந்தும் நீ கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அது ஏன் செய்து, எப்படி செய்து, எதுக்காக செய்து நீ யோசிக்கும்போது நீ உன் வாழ்க்கையில் அதையெல்லாம் செஞ்சு முன்னேற முடியும் அப்படிங்கிற எண்ணமும் தன்னம்பிக்கையும் உனக்குள்ளே வரும்.
எறும்புகள் வரிசையாக ஊர்ந்து போய் அதற்கான உணவை சேர்த்து வைக்க எவ்வளவு கஷ்டப்படுதோ அதை விடவா நீ கஷ்டப்பட்டுற போற? இப்பொழுது எவ்வளவோ வண்டி வாகனம்னு உனக்கு வசதிகள் அதிகமாயிடுச்சு. அதை வச்சு உன்னுடைய செயல்களை நீ நிறைவேற்றிக்கலாம். பறவைகள் காலையில இருந்து வெறும் வயிற்றுல கூட்டில இருந்து கிளம்பி போகும்போது அதற்கான உணவை நான் அதன் கைகளில் போய் கொடுக்கறது கிடையாது. அதுவே இங்கும் அங்கும் அலைஞ்சு திரிஞ்சு வெயில் மழைன்னு பார்க்காம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேடும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல அதற்கான உணவை நான் கொடுக்குறேன். அதே போலதான் உனக்கானதையும் நான் கொடுப்பேன் என் செல்வமே. எறும்போ பறவையோ காகமோ எதுவாக இருந்தாலும் சரி, அது அதுக்குன்னு அதுங்க ஒரு கூண்டு வச்சிருக்குங்க, வலை வச்சிருக்குங்க, குகை வச்சிருக்கு. எதுக்குமே அது இருக்கிற இடத்துக்கே போய் நான் சாப்பாடை கொடுக்க மாட்டேன். அதுவா என்ன முயற்சி செய்து எவ்வளவு கஷ்டப்படுதுன்னு பார்த்து தான் அதற்கேற்றாற் போல உணவுகளை கொடுப்பேன். நீயும் அப்படிதான். ஒவ்வொரு உயிரினமிடமிருந்தும் ஒரு விஷயங்களை கற்றுக்கிட்டு நீ உன் வாழ்க்கையில் உனக்கானது கிடைக்கிறதுக்கு எந்த அளவு முயற்சி செய்யணும்னு சுறுசுறுப்போடு இருக்க கற்றுக்கணும். ஒரு சாதாரண கழுதையிடமிருந்து கூட நீ கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அது சுமை தூக்கணும்னா அது எவ்வளவு பாரமாக இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் சலிக்காமல் நடந்து போய்கிட்டே இருக்கும். ஒட்டகமும் அதுபோல தானே. நடக்க முடியாத இடமா இருந்தாலும் அவ்வளோ பெரிய உருவத்தை தாங்கிக்கிட்டு அதனுடைய மெல்லிய கால்களால் அத்தனையும் பாரத்தை சுமந்துக்கிட்டு மனிதர்களையும் சுமந்துக்கிட்டு நடந்து கடந்து போய் அளவான தண்ணீரோடும் குறைவான உணவோடும் வாழ்க்கையை வாழ்ந்து கூடியதாக இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது உன் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லன்னு நினச்சிக்கோ. உனக்கு நல்லா நிழல்ல உட்காரதுக்குன்னு ஒரு வீடோ அலுவலகமோ இருக்குது. நடந்து போகிறதுக்கும் அல்லது வண்டியில் போகிறதுக்கும் வசதிகள் இருக்குது. நல்ல நல்ல எவ்வளவோ விஷயங்களை உனக்காக நான் கொடுத்துருக்கேன். ஆனால் அதை புரிஞ்சுக்காம இன்னமோ கஷ்டத்தையே நீ பெருசாக பேசிக்கிட்டு இருக்க. அடிப்படையான உணவு, உடை, உருப்பிடம் எல்லாமே உனக்கு இருக்கும்போது நீ இல்லாத சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏன் பெருசாக நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே வாழ்நாளை வீணாக்குகிறாய்? சுமை தூக்குவதற்காக, சலிக்காமல் நடப்பதற்காக, வெயில் மழையையும் பொருட்படுத்தாமல் இருக்கும் கழுதையிடம் இருந்து கூட புத்திசாலித்தனத்தையும் அறிவையும் கற்றுக்கொள்வது குற்றம் கிடையாது. அது பல நேரங்களில் பல விதங்களில் வேலை செய்யும். தன்னுடைய எதிரி ஏதோ தன்கிட்ட திருட வர்றாங்கன்னு தெரியும் போது பின்னங்கால்களால் உதைத்து தள்ளுவது கூட ஒரு புத்திசாலித்தனமான பாதுகாப்பான நடவடிக்கை தானே. அதே போலதான் உன்கிட்ட இருந்து யாராவது எதையாவது ஏமாற்றி பறிக்கும் போதும் அல்லது உனக்கு துரோகம் செஞ்சு உன்னுடையதை அவர்கள் எடுத்துக்கொள்ள நினைக்கும் போதும் யோசிக்காம அவர்களை விட்டு விலகி போகவும் அவர்களிடமிருந்து பிரிஞ்சு போகவும் தயாராக இரு. உன்னை ஒருத்தருக்கு பிடிச்சிருச்சுன்னா நீ என்ன சொன்னாலும் அதை ரசிப்பாங்க. அதுவே உன்னை பிடிக்காம போச்சுன்னா நீ எப்படி பேசினாலும் அதில் ஒரு குறை கண்டுபிடிச்சு உன்கிட்ட சண்டை போடுவாங்க, உன்னை வெறுப்பார்கள். இதுதான் இன்றைய மனிதர்களின் உலகமாக இருக்குது என் செல்வமே.
வாழ்க்கையில் விட்டு கொடுத்தலால் வரும் வெற்றியை அறியாதவர்கள் தான் பெரும்பாலும் தோற்று போகிறாங்க. நீ ஆரம்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீன்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய விஷயங்களை அழகாக சுலபமாக பொக்கிஷமாக பெற முடியும். அந்த விட்டு கொடுக்குற குணம் வரணும். எப்பவுமே விட்டு கொடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போன்னு நான் சொல்லலை. ஆனால் சில விஷயங்களில் சில பேர்கிட்ட சில நேரங்களில் நீ விட்டு கொடுத்து போகும்போது, மனிதர்களிடம் மனிதாபிமானத்தோடு யோசிக்கும்போது அது நிச்சயமாக உன்னை கெட்டு போக விடாது. நீ மனிதாபிமானத்தோட இரக்க குணத்தோட சில பேருக்கு விட்டு கொடுத்த விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையில் உனக்கு அவசரத்தில் உதவியானதாக மாறும் என் செல்வமே. நீ துணிஞ்சு நிற்காத வரைக்கும், பயந்துக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை உன்னை பயமுறுத்திக்கிட்டே தான் இருக்கும். நீ தைரியமாக துணிஞ்சு என்னதான் நடக்குதுன்னு பார்க்குறேன்னு செய்ய ஆரம்பிச்சினா, செயலில் களத்தில் இறங்குனினா வாழ்க்கை உனக்கு வழிகாட்டி விலகி போகும். எந்த விஷயத்துக்கும் பயந்துக்கிட்டே இருக்காத, தயங்கிக்கிட்டே இருக்காதே என் செல்வமே. என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாம்னு தைரியமாக களத்தில் இறங்கு. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காக கலங்குகிறாய்? உன் மனசு உடைக்கப்பட்ட இடத்திலேயே, உன் மனசு நோகும்படி செய்த மனிதர்கள் முன்னிலையிலேயே நிச்சயமாக நான் உன்னை உயர்த்துவேன். எப்போதும் யார் முன்னிலும் நீ தலை குனிந்து போகும்படியோ தோத்து போய் நிற்கும்படியோ நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் அவங்கவங்க தேவைக்கு உன்னை தேடி வந்து அவங்க இஷ்டத்துக்கு உன்னை பயன்படுத்திக்கிறாங்க. ஆனால் யார் எப்படின்னு புரியாமல் நீ என்னவோ என் உன் மேலே எல்லாரும் உண்மையான பாசம் வச்சுருக்காங்கன்னு தப்பாகவே புரிஞ்சுக்கிற. இனிமேலாவது உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களின் நோக்கம் என்ன, எதுக்காக உன்கிட்ட வந்து பேசி பழகி அக்கறையாக நடந்துக்கிறாங்கன்றத கொஞ்சம் நல்லா கவனித்து பார்த்து புரிஞ்சுக்க கற்றுக்கோ. இப்போது நீ வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் அனைத்து சிக்கல்களும் எப்படியாவது தீந்துருன்ற நம்பிக்கையோடு தானே போராடிக்கிட்டு இருக்க. நீ போராடும் போது வாழ்க்கையில் அவ்வப்போது சில விஷயங்கள் நம்பிக்கை தருமளவுக்கு நல்லபடியாக நடந்தாலும் அது முழு வெற்றியை கொடுக்க மாட்டேங்குது. நீ எதிர்பார்த்த வாழ்க்கை உனக்கு அமையாத போது, நீ எதிர்பார்த்த விஷயம் உனக்கு நடக்காத போது உன் மனசு சலிப்பும் சோர்ப்பும் அடைவது எனக்கு தெரியும். கவலைப்படாத. உன்னை சுற்றி இருக்கவங்க ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறாங்களே, முன்னுக்கு பின் முரணாக மாறி மாறி மாற்றி மாற்றி பேசுகிறாங்களே நினச்சி சோர்ந்து போகாதே, வருத்தப்படாதே. இப்போது யார் எப்படி நடந்துக்கிட்டாலும் கூடிய சீக்கிரம் அனைத்தும் மாறப்போகுது.
உனக்கு தடையாக இருக்கும் அத்தனையையும் தாண்டி நீ ஜெயிச்ச பிறகு இது எல்லாமே உனக்கு சாதகமாக மாறுவதையும் இவர்கள் எல்லாருமே உனக்கு ஆதரவாக பேசுவதையும் நீ பார்க்க தானே போற. அது வரைக்கும் வைராகியத்தோட இரு. யாராலும் உன்னை தோற்கடிக்க முடியாது. நிச்சயமாக நீதான் ஜெயிப்பன்ற எண்ணத்தில் உறுதியாக இரு. உன் அப்பன் murugan என்னுடைய அருளால் உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். உனக்கு என்ன தேவைனாலும் அதை செய்து தருவதற்கு நான் தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? இதோ இப்போது உனக்கு தேவையான பணத்தையும் பொருளையும் உன் கைகளில் கொடுக்க வந்துட்டேன். கூடிய சீக்கிரமே கொஞ்சம் கொஞ்சமாக நீ எதிர்பார்க்குற வெற்றியையும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கூட உன் கைகளில் கொடுத்துட்றேன் என் செல்வமே. நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் நல்லா சரியாக கேட்டுக்கோ. சில காலமாகவே உன் மனசில் நிறைய கவலைகளும் கஷ்டங்களும் உன்னை பாடா படுத்துதுங்கிறது எனக்கு தெரியும். அடுத்தவங்க செய்கிற செயல்களை பார்த்தும் அடுத்தவங்க உன்கிட்ட பேசுகிறத நினச்சும் நீ அடிக்கடி கவலைப்படுற. உன்னை யாருமே கண்டுக்க மாட்றாங்க, உனக்காக யாருமே யோசிக்க மாட்றாங்க, எந்த உதவியையும் செய்யவும் மாட்றாங்கன்னு நீ நினச்சதெல்லாம் போதும். யாரு உனக்கு எதுக்காக எதுவும் செய்யணும்னு யோசிக்கிற? யாரும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லைன்னு நீ அமைதியாக நீ பாட்டு மேல ஒரு தனி மதிப்பையும் மரியாதையும் அதிகப்படுத்தும். உனக்கு கிடைச்ச முதல் வெற்றி. அதற்கு பிறகு நீ மிக பெரிய வெற்றிகளை நிச்சயமாக தொடர்ந்து பெறுவாய் என் செல்வமே. அது மட்டும் இல்லாம நீ மிக பெரிய வெற்றி பெற்று நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வதற்கேற்ற எல்லா விஷயங்களையும் நானே உனக்காக கொடுக்க போறேன்.